அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்புமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே மாபெரும் புரட்சியாளர் உமர் இப்னுல் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு என்கிற தலைப்பில் உமர் ரதியல்லாஹு அவர்களுடைய வரலாற்றை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் இறுதியாக உமர் பின் கத்தாப் ரதியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரோடு அவர்களை மனைவிமாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலாக்கு விடுவதற்கு எத்தனித்த நேரத்தில் அது சம்பந்தமாக எப்படி நடந்து கொண்டார்கள், தன்னுடைய மகளுக்கு என்ன விதமான உபதேசம் எல்லாம் செய்தார்கள். ஏன்னா மகள் வந்து நபிகள் நாயகத்துடைய மனைவி என்கிற காரணத்தினால தன்னுடைய மகளுக்கு என்ன விதமான உபதேசங்களை எல்லாம் பண்ணாங்க என்பது தொடர்பான செய்திகளை நேற்று முழுமையாக நம்ம பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடராக இன்றைய தினமும் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றில் நடைபெற்ற இன்னும் சில முக்கியமான செய்திகளைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிற இந்த வரலாற்றில் நம்ம பார்த்த ஒரு விவகாரம்தான் மார்க்க விஷயங்களில், பொருளாதார விவகாரங்களில், அல்லாஹ்வுக்கு பயப்பட்டு நடக்கிற அந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக, கெடுபிடியாக, அலர்ட்டாக இருப்பாங்க என்கிற செய்திகளை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் போதே சில விஷயங்களில் வந்து இது இப்படி இருக்க வேணாம், இப்படி இருக்கணும், இந்த மாதிரி அவங்க திங்க் பண்ணுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரி செய்கிற நேரத்தில் அது பிழையாக இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அதை விட்டுருங்க, அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தடுத்து விடுவார்கள். ஏன்னா சில விஷயங்களில் கொஞ்சம் அட்வான்ஸாக போய் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. பண்ணும்போது முகமது நபி அவர்கள் தடுத்து விடுகிறார்கள். அந்த மாதிரி நடைபெற்ற ஒரு முக்கியமான சம்பவம் சஹீஹுல் புகாரியிலே 988வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன செய்தின்னு சொல்லி சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அதாவது பள்ளிவாசல்ல அபிசீனிய மக்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, இந்த வீர விளையாட்டுக்களை விளையாடி கொண்டிருந்தார்கள். மஸ்ஜித் நபவிக்குள்ள வீர விளையாட்டுக்களை அவங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. விளையாடி கொண்டிருக்கும் போது என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நின்று அதை பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்ப அது கணவனோடு நின்று அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. தாராளமாக பெண்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள் நடக்கும்போது மார்க்க அனுமதிக்கப்பட்ட ஒரு நிகழ்வுகள் நடக்கிற நேரத்தில் என்ன பண்ணலாம்னு கேட்டால், ஆண்கள் பெண்கள் போய் பார்வையிடுறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனால் அந்த மார்க்க வரம்புகளை நம்ம பேணிக்கிறணும். இப்போ நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஒரு விளையாட்டு போட்டி நடத்துகிறாங்கன்னா விளையாட்டு போட்டியை காண்றதுக்காக போகலாமா என்று சொன்னால் தாராளமாக போகலாம். மார்க்க அந்த ஆடை அந்த மாதிரி விஷயங்கள்ல மார்க்க வரம்புகளை கடைபிடித்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு வீர விளையாட்டு என்ன ஆகுதுன்னு கேட்டால், நபிகள் நாயகத்துடைய பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவிக்குள்ளேயே நடைபெறுகிறது. மஸ்ஜிது நபவிக்குள்ளே இது நடந்துகிட்டு இருக்கும்போது இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களும் கூட உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. வந்து பார்த்தா என்ன யோசிக்கிறாங்கன்னா, இது என்னடா இது பள்ளிவாசலுக்குள்ள விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க, இது பள்ளியாச்சே, பள்ளிக்குள்ளே இப்படி விளையாடலாமான்னு சொல்லி இப்போ அத்தட்டுறாங்க. வந்து விளையாட்டு நிறுத்து, பள்ளிக்குள்ளே இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, பள்ளிவாசலுக்குள் விளையாடியவர்களை அதட்டினார்கள் அப்படிங்கிற செய்தி சஹீஹுல் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழைச்சி சொல்றாங்க, அவங்கள விட்டுருங்க, விளையாடத்தானே செய்றாங்க, விளையாடிட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லி பள்ளிவாசலுக்குள்ள மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட வகையில் அந்த வீர விளையாட்டுக்களை அவங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விளையாட்டுக்களை விளையாட வேணாம்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தடுக்கிறாங்க. தடுக்கிறதுக்கு எதிராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாராளமாக அவங்கள விளையாடிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விளையாடுறதுக்கு அனுமதி கொடுத்தது மட்டுமில்லாமல் என்ன செய்றாங்கன்னு கேட்டா, பயப்படாம விளையாடுங்க. அபிசீனிய மக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க வந்து பயம் இல்லாம உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பயந்துட வேணாம், அவரை நான் கண்டிச்சிட்டேன், நீங்க பயப்படாம விளையாடுங்க என்று சொல்லி பள்ளி வாயலில் வீர விளையாட்டுக்களை விளையாடுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் என்கிற செய்தி சஹீஹுல் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி நமக்கு சொல்லுகிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் இருக்கும் போதே இந்த மாதிரி பள்ளிவாசலுங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் கூட அவங்க அதை தடுக்க முன் வந்திருக்கலாம். வேற கண்ணோட்டம் அதுக்குள்ள இருக்க முடியாதுல்ல, பள்ளியாக இருக்கிறதுனால தான் அப்படி யோசிச்சிருப்பாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கண்டிச்சு அதை விட்டு போடுங்க, அவங்க விளையாடட்டும் என்று அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்ப மார்க்க வரம்புகளுக்கு உட்பட்டு பள்ளி வாயில்ல வந்து தொழுகை மட்டும்தான் நடத்தணும்னு சட்டமெல்லாம் கிடையாது. மார்க்க வரம்புகளை மீறாத வகையில மற்ற மற்ற காரியங்களையும் என்ன பண்ணலாம், பள்ளி வாயிலுக்கு உள்ள வேணும்டா கூட நம்ம பண்ணலாம். இஸ்லாத்துக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கணும். ஆனால் அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை கூட பல கட்டங்களில் நம்ம பள்ளிவாசலுக்குள்ள செய்ய விட மாட்டாங்க. இதெல்லாம் பள்ளிக்குள்ள பண்ணலாமா அப்படின்றாங்க. மார்க்கம் அனுமதிக்கிற ஒரு விஷயமாக இருந்தால் பள்ளி வாயில்களுக்குள்ள அப்படி பண்றதுல எந்த தப்பும் கிடையாது என்பதற்கு இந்த செய்தியும் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்த ஒரு முக்கியமான பண்பு என்னன்னு கேட்டா, மார்க்க விஷயத்தில் யாராவது பிழையாக நடப்பாங்கன்னா உடனே சுட்டி காட்டி விடுவார்கள். யாராவது தனிப்பட்ட விஷயங்களாக இருந்தால் தானே தனிப்பட்ட ரீதியில் சுட்டி காட்டணும். பொதுவான எல்லோருக்கும் பொதுவான மார்க்க விவகாரமாக இருந்தால் பப்ளிக்ல என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டால், ஏன் இப்படி நடக்கிறியே, இது நீங்கள் நடந்தது பிழை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் சுட்டி காட்டி விடுவார்கள் என்பதற்கான ஒரு செய்தி சஹீஹுல் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா இப்னு உமர், உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க அறிவிக்கக்கூடிய hadees இது. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில ஜும்மா பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். ஹுதுபா ஜும்மா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஜும்மா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு மூத்த முஹாஜிர்கள்ல மூத்த ஒருத்தர், ஹிஜ்ரத் வந்தவங்கள மூத்த ஒரு நபர் என்ன செய்யறாருன்னு கேட்டா உள்ள நுழையிறாங்க. மூத்த நபர் என்று சொல்லி சொன்னா இதுல முஹாஜிர்களை மூத்தவர் என்று சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க தான் உள்ளே நுழைகிறார்கள். உஸ்மான் ஹிஜ்ரத் பண்ணவங்கள மூத்தவங்க தானே அவங்களும். அந்த அடிப்படையில் அவங்க உள்ள நுழையிறாங்க. உள்ள நுழையும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, உஸ்மான் ரதி மிம்பர்ல நின்றுக்கிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுங்களை கூப்பிடுறாங்க. உஸ்மானு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, என்ன நேரம் இது, எத்தனை மணிக்கு வர்றியே ஜும்மாக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஜும்மாக்கு அவர் வந்திருக்கிறாரு, தாமதமாக வந்துட்டாரு. தாமதமாக வந்ததுனால என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், என்னங்க எந்த டைம்ல நீங்க வர்றியே, இந்த இதான் நீங்க வர்ற டைமா, இது வர்றதுக்கு ஒரு நேரங்க கரெக்டாக வர வேணாமா? ஒரு முக்கியமான ஒரு ஆள், அதாவது இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்தினுடைய பிற்பட்ட நாட்களில் மூன்றாவது ஹலீஃபா தானே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரண்டு மகள்களை திருமணம் முடித்தவர்கள், இஸ்லாத்திற்காக பெரும் தியாகங்களை செய்தவர்கள். அப்ப இப்படி பல விவகாரங்கள்ல முக்கியத்துவப்படுகிற ஒரு ஆள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு லேட்டா வர்றாங்க. மிம்பர்ல நின்றுக்கிட்டு என்ன கேட்குறாங்கன்னா, இது என்ன நேரம், ஏன் இப்படி லேட்டாக வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நான் ஒரு ஜோலியாக ஒரு வேலையாக இருந்துட்டேன், அலுவல்களில் நாங்கள் கொஞ்சம் மூழ்கி போய் பிஸி ஆகிட்டேன், அதனால் தொழுகையினுடைய அறிவிப்பு பாங்கு சத்தத்தை நான் கேட்டதோடு தான் எனக்கு வந்து நினைவு வந்து அந்த இன்றைக்கு ஜும்மாங்கிறது நினைவுக்கு வந்தது. உடனே என்ன பண்ணேன்னு கேட்டால் ஓடி வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போன கையோடு என்ன செஞ்சேன்னு கேட்டால் ஒதுவை மட்டும் செஞ்சுட்டு ஓடி பள்ளிவாசலுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், நீங்கள் தாமதமாக வந்தது மட்டும் இல்லாமல் ஒதுவை மட்டும் தான் செஞ்சுட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வெள்ளிக்கிழமைக்கு குளிக்கணுங்கிற சட்டம் உங்களுக்கு தெரியாதா? மிம்பரில் நின்றுக்கிட்டு இது நடக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இன்னைக்கு மறந்து போச்சு, வேலையாக இருந்துட்டேன், உடனே பாங்கு சத்தம் கேட்டதோட வீட்டுக்கு ஓடி போய் அங்கே ஒதுவை செஞ்சுட்டு ஓடி வந்துட்டேன் பள்ளிவாசலுக்குள்ள அப்படிங்கிறாரு. அதுக்கு தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்கன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜும்மாவுக்கு குளிச்சுட்டு வரணும்னு சொல்லி சொன்னது உங்களுக்கு தெரியும் தானே, அப்போ தெரிஞ்சிருக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலை பார்த்துருக்க கூடாதா அப்படி என்று சொல்லி எல்லோருக்கும் முன்பதாக இப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற செய்தி சஹீஹுல் புகாரில 878வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பப்ளிக்கில் தான் கேட்குறாங்க, மார்க்க விஷயம்ங்கிறதுனால கேட்கவும் முடியும். என்ன சொல்லி கேட்குறாங்கன்னா, ஒன்று ஜும்மாவுக்கு குளிக்கணும், நீங்கள் ஜும்மாவுக்கு குளிக்கவும் கிடையாது, குளிச்சுட்டு தான் வரணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, ஒதுவை மட்டும் செஞ்சுட்டு ஓடி வந்தேங்கிறீங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டால் நேரங்காலத்துக்கு வந்திருக்கணும், நேரங்காலத்துக்கும் வரலை. உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமில்ல, தெரியாத ஒரு ஆள் செஞ்சால் ஒரு கணக்கு, தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் இப்படி நடக்கலாமா அப்படின்னு சொல்லி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மிம்பர்ல நின்று கண்டிச்சாங்க என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் நடைபெற்ற இன்னொரு நெகிழ்ச்சியான இன்னொரு சம்பவம், முக்கியமான சம்பவம் இருக்கிறது. அது என்ன சம்பவம்னு சொன்னா, அதாவது இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து மார்க்க ஞானத்தில், நேற்று நம்ம சொன்னோம்ல, மார்க்க ஞானத்தில் வந்து ரொம்ப ஷார்ப்பான ஒருத்தங்க. ஒருவரை அவரும் இன்னொரு அன்சாரி தோழரும் மாறி மாறி அவர் தொழிலுக்கு போனால் இவர் ரசூலுல்லாஹ்ட்ட உட்காந்துக்கிறவாங்க, இவர் தொழிலுக்கு போனால் அவர் ரசூலுல்லாஹ்ட்ட உட்காந்துக்கிறவாங்க. எது எப்படி போனாலும் ரசூலுல்லாஹ் டெய்லி என்ன மார்க்க விஷயங்களை சொல்றாங்கங்கிறது இவருக்கு அப்டேட் ஆயிரும். நேற்று இவர் இருந்திருப்பார், இவர் என்ன செய்வார்னா இன்னைக்கு வந்து தோழர்கிட்ட சொல்லிடுவார், இன்னைக்கு இதாங்க ரசூலுல்லாஹ் படிச்சு தந்தாங்க அப்படின்னு சொல்லிடுவார். அவர் உழைச்சிட்டு வந்ததுல பாதியை இவருக்கு கொடுத்துருவார். அதே நேரத்தில் இவர் தொழிலுக்கு போயிடுவார். போனாருன்னு சொல்லிச்சுன்னா அவர் உட்காந்துட்டு அடுத்த நாள் வந்து சொல்லிடுவார், நேற்று ரசூலுல்லாஹ் இதெல்லாம் சொல்லி தந்தாங்கன்னு அவர் பாதி சம்பளத்தை கொடுத்துருவார். இந்த மாதிரி தான் அவங்களுடைய லைஃப் கழிஞ்சதுனால டெய்லி நபிகள் நாயகத்துடைய மார்க் அப்டேட்டுகள் அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ரசூலுல்லாஹ் இப்படி ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, இப்படி ஒரு சட்டம் சொல்லியிருக்கிறாங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அவ்வளவு ஷார்ப்பாக அதை அவங்க நினைவுல வைத்துக் கொண்டிருந்த கவனித்துக் கொண்டிருந்தவர்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் ஜனாதிபதியாக இருக்கிற நேரத்தில் என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா, அவருடைய அரசு அவை இருக்கும்ல, ஜனாதிபதியினுடைய கேபினட்னு வச்சுக்கிறீங்களேன். இப்ப கேபினட் இருக்குல்ல, அமைச்சரவை, அது மாதிரி கேபினட்ல ஒரு முக்கிய பங்கை யாருக்கு கொடுத்துருவாங்கன்னு கேட்டா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்துருப்பாங்க. சின்ன பிள்ளை அவரு. இன்னைக்கு வந்து அதாவது பிற்காலத்தில் ஒரு பெரிய நபித்தோழர், அது ரெண்டாவது. அந்த காலகட்டத்தில் சிறிய நபித்தோழர் அவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவங்க, இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுவங்க, இது மாதிரி நபித்தோழர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவங்க, அவங்கெல்லாம் சின்ன சின்ன நபித்தோழர்கள் தானே அந்த நேரத்தில், சின்ன பிள்ளைகள். அப்ப இந்த இவருடைய ஆட்சி ஜனாதிபதியாக இருக்கிற நேரத்தில் இளம் வயசு பிள்ளையாக அவங்க இருக்கும்போது அவங்கள கூப்பிட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டால், தன்னுடைய ஆட்சியில கேபினட்ல தன்னுடைய அரசு அவையிலேயே அமைச்சர் அவையிலேயே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். வைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப்ங்கிறது மூத்த நபித்தோழர். அவர் என்ன செய்றாருன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்றாங்க, எங்களுக்கு தான் இப்னு அப்பாஸ் மாதிரி பிள்ளைகள் இருக்கிறாங்க, இதே வயசு ஒத்த பிள்ளைகள் இருக்கிறாங்களே, அவங்கள கூப்பிட்டு நீங்க இங்க வைக்கலையே, இவரை மட்டும் கூப்பிட்டு முக்கியத்துவப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இவர் கேட்கிறார்ல, அவங்க இப்னு அப்பாஸை மட்டும் கூப்பிட்டு முன்னுரிமைப்படுத்தலை, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சிறப்பு தனியா அந்த மாதிரி முன்னுரிமைப்படுத்துறதா இருந்தா, வேற விஷயமாக இருந்திருந்தா முதல்ல யாரை முன்னுரிமைப்படுத்திருப்பாங்க? இவரே வயசுல இருக்கிறவங்க தான் வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, தண்ட மகன், தன்னுடைய மகனை அமைச்சரவையில் கேபினெட்ல வந்து உட்கார்ந்துக்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து உட்கார வைக்கல.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான் உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, ஏன் எங்க கிட்ட தான் இந்த வயசுல பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சிட முடியுமா, இந்த மாதிரி கேட்குறாங்க. கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டா, உடனே அதாவது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, அப்துல் ரஹ்மானே அவருடைய கல்வி தகுதி பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்னு அப்பாஸுடைய கல்வி, அவருக்கு நிறைய அறிவு ஞானம் இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில் ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க. நான் சும்மா அவரை வைக்கல, அவர் பெரிய நாலேஜபிள் பர்சன், அவர் பெரிய அறிவாளி, அவர். நான் அவர் சின்ன பிள்ளைன்னு நினைக்கிறியே, சில ஆக்களை பார்ப்போம், சின்ன பிள்ளை இவன் யார் இந்த மாதிரி நம்ம நினச்சிடக்கூடாது. சின்ன பையன்தான் பெரிய பெருத்த அறிவாளியாக இருப்பார். சின்ன சிலாக்கள் பெரிய வளர்ந்து தாடி கிடி எல்லாம் பழுத்து அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் விவரம் இல்லாமல் இருப்பாங்க, இருப்பாங்கல்ல. அப்படி உலகத்தில் நடைமுறை அப்படி தானே இருக்குது. அப்போ சிறு வயசுலேயே ரொம்ப டேலண்டான ரொம்ப நுணுக்கமான ஆட்கள்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இவரை வந்து நான் சும்மா வச்சிருக்கல, அவர் பெரிய அறிவுஞானம் கொண்ட ஒரு ஆளாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மத்தியிலேயே சபையிலேயே ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு கேட்டால், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத் என்கிற அத்தியாயம் இருக்குதா இல்லையா? மக்காவினுடைய வெற்றி நேரத்தில் இந்த வசனத்தை அல்லாஹு தாலா இறக்குகிறான். சூரா அதாவது 110வது அத்தியாயத்தினுடைய வசனங்கள். இந்த 110வது அத்தியாயத்தை அல்லாஹு தாலா என்ன செய்யறான்னு கேட்டால், மக்கா வெற்றியின் போது தான் இறக்குவான். இறக்கும் போது அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுவான்னு கேட்டால், அல்லாஹ்வினுடைய உதவியும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் பார்ப்பீங்க. மக்காவினுடைய வெற்றி அப்படித்தானே இருந்தது. கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்ச ஒரு காலகட்டம் தானே அது. அந்த செய்தி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபான்னுவான். அதாவது இந்த மாதிரி ஒரு வெற்றி கிடைக்கும் போது ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு, அல்லாஹ்வை போற்றி புகழுங்க, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏதாவது ஒரு சந்தோஷமான காரியம் நடந்துச்சுன்னு வைங்க, உடனே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் போற்றி புகழ்ந்துடணும். அது சந்தோஷமான காரியம்டா 10 லட்ச ரூபா காசு தான் கிடைக்கணும்ன்றது இல்லை, அல்ல ஒரு வீடு தான் கிடைக்கணும்ன்றது இல்லை. எல்லாமே நம்ம சாப்பிட்றிய நல்லா சாப்பாடு நல்லா நல்லா நல்ல திருப்தியாக அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டோம்ல, உள்ள நுழைஞ்சிருச்சுல கரெக்டாக, உணவு அருந்து அந்த துவாவும் இருக்குது. அதோட சேர்த்து என்னென்னா எப்பயுமே ஒரு பேசுகிறோம், நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பேசிட்டோம் இந்த மாதிரி நினச்சிக்கிறேன்னு. ஒரு மொபைல் வாங்கினீங்க, அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மொபைல் ஒன்று வாங்கிட்டோம் இந்த மாதிரி. ஒரு பேனாவை எடுத்து எழுதுறீ, அல்ஹம்துலில்லாஹ் எழுதிருச்சு. ஏன்னா அல்ஹம்துலில்லாங்கிறது தம்லாவுல் மீசான், மீசானுடைய தராசை நிரப்பும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நாளை மறுமையில் நம்ம சொர்க்கமா நரகமான்னு தொங்கிக்கிட்டு நிற்கும் போது ஒரு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை சொர்க்கத்துக்கு இழுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ என்ன ஒரு நலவு நடந்தாலும் உடனடியாக நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய முதலாவது கட்டளை. இப்படி இருக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டால் இஸ்திக்பார் பண்ணணும். பெரியோர் வெற்றி கிடைச்சிருச்சு, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடிடணும். ஏன்னா அப்படி மனுஷன் தானே, அப்படி வந்துடும். என்ன வந்துரும்னா, ஏய் யாரால சும்மாவா கலக்கிட்டோம்ல ஒரு கலக்கு, உங்களால் முடியுமா? அது நான் யார் தெரியுமா? இந்த மாதிரி அந்த கெத்து வந்துருமில்ல, அந்த பெருமை, கர்வம், அகங்காரம் அதெல்லாம் வந்து அல்லாவுக்குரியது, நமக்குரியது இல்லை. அப்படி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹு தாலா மக்கா வெற்றியின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, நபியே மக்காவை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படி இருமாப்பு வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக அல்லாஹ்வை புகழுங்க, அல்லாஹ்ட்ட தௌபா கேளுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டளையிடுவான். இந்த வசனத்தை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டி எல்லோரிடத்துலையுமே இதுக்கு என்ன விளக்கம், இதுல இருந்து நீங்க என்ன புரியுறீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தட்டையும் கேட்குறாங்க. என்ன பண்றாங்கன்னு கேட்டா அங்க இருக்கக்கூடியவங்க பெரும்பாலானவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது வந்து மக்கா வெற்றியை பத்தி பேசுது, மக்கா வெற்றிக்கு தானே இறங்கிச்சு, மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவாங்க, அதை பற்றியெல்லாம் பேசுதுன்னு சொல்லி எல்லோருமே அந்த பதிலை சொல்கிறார்கள். கடைசியில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. கேட்கும்போது உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆயுள் முடிந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க போகிறார்கள் என்கிற செய்தியை சொல்லுகிற வசனம் இது அப்படிங்கிறாங்க. எல்லோரும் வெளிப்படையாக எது தெரியுமோ அதைத்தான் சொன்னாங்க. எது தெரியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவினுடைய வெற்றி கிடைத்தது, அதை பற்றி இந்த வசனம் சொல்கிறது என்பதைத்தான் அத்தனை பேரும் சொன்னார்கள். ஆனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் என்ன செய்றாங்கன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதோட இது அதை பத்தி பேசவே இல்லை, அது அன்னைக்கு நடந்துருச்சு, அது வேற. ஆனா எக்ஸ்ட்ரா என்ன பேசுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை பற்றி பேசுகிறது. ஏன்னா மக்காவை ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்புறம் மௌத்தா போறாங்க, எல்லா வெற்றியும் அல்லாஹ் கொடுத்துட்டான், கூட்டம் கூட்டமாக மக்கள் நுழையிறாங்க, அதனால அல்லாஹ் தௌபா செய்ய சொல்லிட்டான், அதனால அல்லாஹ் தாலா அல்லாஹ் புகழுங்கன்னெல்லாம் சொல்லிட்டான், எல்லாம் கிடைச்சிருச்சு, கிடைச்சா அடுத்து மரணம் தான் என்கிற அந்த முன்னறிவிப்பை தான் இதை சொல்கிறது அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க இந்த வசனத்துல இருந்து எதை அறிஞ்சுக்கிட்டீங்களோ இப்னு அப்பாஸே, அதைத்தான் நானும் அறிந்து கொண்டேன் என்று சொல்லி சொல்லுவார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 4430வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பொறுத்தவரையில ஆள் என்ன சைஸ் என்னங்கிறது முக்கியம் இல்லை அவங்களுக்கு. நீ பெரிய ஆளா, பெரிய உயரமா ஜாம்பவானா இருக்கிறீங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. என்ன பார்ப்பாங்கன்னு கேட்டால், நாலேஜா, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் எடுத்துக்கலாமா, உங்களுக்கு ஒரு விவரம் தெரியுமா, உங்களை வச்சு ஒரு பலன் அடைய முடியுமா, அதை பயன்படுத்திக்கிறேன்னு, அவ்வளவுதான். நம்ம என்ன சரியான முட்டாள்தனம் என்ன தெரியுமா, ஒருத்தனுக்கு நல்ல டேலண்ட் இருக்கும், அவனை வச்சு நம்ம பல வேலைகளை சாதிக்க முடியும். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் சும்மா பாய்ச்சிக்கிடுவாங்க, இல்லைன்னு சொல்லி சொன்னா அவனை ஓரமாக்கிடுவாங்க, இல்லைன்னு சொல்லி சொன்னா அவனை கணக்கில் எடுக்க மாட்டாங்க. அவனை எப்படி எப்படி முன்னுக்கு எடுத்து வச்சுட்டோம்னா அவன் பெரிய ஆளாயிட்டான்னா இப்படி நினைக்கிறது. நீ முன்னுக்கு எடுத்து வைக்கலாட்டியும் பெரிய ஆளாகணும்னு அல்லாஹ் எழுதிட்டா பெரிய ஆளாயிருவான், அது வேற. நம்ம என்ன நினைக்கிறதுன்னு கேட்டால் எப்படி அவரை தூக்கி வைக்கிறது? இவன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி சிந்திக்கணும். எப்படி சிந்திக்கணும்? டேலண்ட்டு, அவரிடத்தில் அந்த திறமை இருக்க திறமையை பயன்படுத்திக்கிறோமே, அதானே புத்திசாலித்தனமும் கூட. அதை விட்டுவிட்டு இவர் சின்ன ஆளா, இவர் பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா, அவன் பெரிய ஆளா, இந்த போட்டி, பொறாம, அகங்காரம், கர்வம், இதில் தான் முக்காவாசி பேர் நாசமாக போவான். எனவே நம்ம என்ன இதில் நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் ஒரு டேலண்ட் இருந்தது. அந்த டேலண்ட்டு நல்ல பெரிய அறிஞராக இருந்தார்கள். அந்த அறிவை அரசவை, அரசாங்கமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்கிற செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மாதிரி இன்னும் நிறைய உமர் ரலியல்லாஹுடைய வரலாற்றினுடைய செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதையும் அடுத்தடுத்த நாட்களில் நம்ம பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பொருளாதார மந்த நிலையிலால் ஒவ்வொரு நாளும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு உண்பதற்கு உணவு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குடும்பங்களை நாம் பார்க்க முடியும். பல சகோதரர்களும் தங்களுக்கான உதவிகளை வேண்டி நிற்கக்கூடிய இந்த நேரத்திலே உங்களுடைய ஜகாத்துக்கள், தான தர்மங்களை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அந்த பணியை எங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக திறம்பட செய்வதை நீங்கள் அறிவீர்கள். எனவே அந்த மக்களுக்கான, ஏழை மக்களுக்கான உணவுகள், அதே போன்ற மற்ற மற்ற செயல்பாடுகளுக்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் காட்சிப்படுத்தப்படுகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த ரமலானுடைய காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசுகிற காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள் என்கிற நபிமொழிகளை எல்லாம் நாம் பார்க்க முடியும். எனவே உங்களுடைய ஜக்காத்து, தான தர்மங்கள், ஃபித்ராக்களை அந்த மக்களுக்காக நீங்கள் வழங்க முடியும். அதை வழங்க விரும்புகிற சகோதரர்கள் நம்மை தொடர்பு கொள்ள முடியும். நாம் இந்த ரமலானுடைய காலத்தில் பல பணிகளை முன்னெடுத்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். சகர் உணவுகள் தேவைப்படுகிற இடத்திற்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். இஃப்தார் நிகழ்ச்சிகளை, நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிகளை மக்களை அழைத்து செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று பேரித்தம்பழம் உள்ளிட்ட தேவைகளை கேட்கக்கூடிய மாணவர்களுக்கான அந்த உதவிகளை நம்மால் முடிந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பல இடங்களில் அதற்குரிய பணிகளை செய்வதற்கான திட்டமிடல்களையும் நாம் செய்திருக்கிறோம். இப்படி பலவிதமான உதவிகளையும் நம்மால் முடிந்த அளவுக்கு நீங்கள் தருகிற பணத்தை மாத்திரம் கொண்டு அந்த மக்களுக்கான நல்ல பணிகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்தும் இன்னும் அதிகமாக செய்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும். உங்களுடைய உதவி ஒத்தாசைகள் அதற்காக கிடைக்க வேண்டும். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்களால் முடிந்த ஜக்காத்து, தான தர்மங்கள், அதே நேரத்தில் ரமலானுடைய ஃபித்ராக்களை நீங்கள் அந்த மக்களுக்காக வழங்க முடியும். வழங்கி அந்த மக்களுடைய பசி தீர்த்து நாளை மறுமையிலே அதற்கான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முனைய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த கோரிக்கை உங்களுக்காக வைக்கப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், பொருளாதார கஷ்டத்திலே சிக்கியிருக்கக்கூடிய பல சகோதரர்கள் சொல்ல முடியாத துன்பத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். பல பேர் வாய்விட்டு கேட்டு விடுகிறார்கள், பல பேர் கேட்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் செய்கிற உதவியை பார்க்கும்போது, அவர்கள் நமக்கு காட்டுகிற பரிவையும் பாசத்தையும் காட்டும் போதே அவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். குறிப்பாக சிட்டி லைஃபை தாண்டிய கிராமத்து மக்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவர்களும் பாரிய அளவுக்குண்டான இந்த மாதிரியான காரியங்களில் சிக்குண்டு இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான உதவிகளை நீங்கள் வழங்குவதற்காக உங்களை நாம் நாடியிருக்கிறோம். எனவே அந்த மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். அதை சரியாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை நானும் என்னுடைய சகாக்களும் சகோதரர்களும் தம்பிமார்களும் அந்த வேலையை திறம்பட செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் இன்ஷா அல்லாஹ். இதற்கான அனைத்து கூலியும் அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு நிரப்பமாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை, அவா அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையுமாக இருக்கிறது. எனவே சொல்லொணா துன்பத்தில் சிக்கி கஷ்டப்பட்டு நோன்பு பிடிக்கவும் சகர் உணவுகள் கூட இல்லாமல் நோன்பு திறக்கிற இஃப்தார் நேரத்தை கூட ஓரளவுக்கு சிறப்பாக கூட செய்ய முடியாமல் கஷ்டப்படுகிற மக்களுக்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு நிரப்பமான கூலிகளை தர வேண்டும் என்று வல்ல ரஹ்மானிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். முன்னால் இருக்கிற நம்முடைய தொலைபேசி வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை அந்த ஏழை எளிய மக்களை சரியாக சென்றடைவதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் சகோதரர்களே என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.